Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எண்ணெய் நெய் சுகர்லாம் இல்லாமல் தேங்காய் பால் கூட எடுத்து கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக பாகுபதம் இல்லாமலே இந்த ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் இது. வாயில் வச்சாலே கரையிற மாதிரி ரொம்ப சாஃப்டாக சூப்பர் ஹெல்த்தியான ஸ்வீட் இது. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். நான் இங்கே பச்சை பயிறு வந்து கழுவி எடுக்கலை, தொடச்சி மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கழுவுறதா இருந்தால் கழுவி நல்லா காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஓரளவு மிதமான ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு நிறம் மாறி வர்றது வரையும் வறுத்தெடுத்தால் போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் வறுத்தெடுத்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயிலேயே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இங்கே வறுக்காத வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தாலும் ஒருக்கா லைட்டாக சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. கடலையும் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் கடலை நல்லா வறுபட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயிலேயே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். தேங்காவையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். தேங்காய் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி நல்லா வறுத்தெடுத்து இந்த ஸ்வீட்டு செய்யும்போது ரொம்ப நாள் வரை இது வந்து கெடாமல் இருக்கும். நல்லா அந்த ஈரப்பதம்லாம் மாறி லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வர்றது வரையும் நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் தேங்காய் நல்லா வறுபட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பச்சை பயிறு, அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இங்கே மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல வேர்க்கடலை, அதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் நம்ம எடுத்து தனியாக எடுத்துக்கலாம். இந்த அளவு போதும். மீதி எல்லாத்தையும் நம்ம அந்த பச்சை பயிறு கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரே பேட்சாக அரைக்க கஷ்டமாக இருந்தனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது போல் நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது போலவே ரெண்டாவது பேட்சும் அரைச்சி இது கூடவே சேர்த்துருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம்னா வேர்க்கடலை, அதையும் சேர்த்துட்டு ரொம்ப பவுடராக அரைக்க வேண்டாம். பல்ஸ் மோடில் விட்டு விட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஸ்வீட் ரெடியானதும் செட் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் இங்கே ஒரு டின் எடுத்துருக்கிறேன். கேக் டின் தான் எடுத்துருக்கிறேன். அதில் நெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு கடாயில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு நமக்கு எந்த பதமும் வர வேண்டாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது போல் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். நமக்கு ஒரு நூல் பதம் அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து இதில் எடுக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இதை வந்து வேற ஒரு பேனுக்கு வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையாக இருந்தால் ஃபில்டர் பண்ணாமலே சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு அந்த வெள்ளை தண்ணியெலாம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இது போல் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பச்சை பயிறு வேர்க்கடலை அந்த மிக்ஸை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா வேர்க்கடலை தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஃப்ளேமை சிம்மில் வச்சே தான் நம்ம இதை வந்து செய்யணும். ரொம்ப சீக்கிரமாகவே இது வந்து ரெடியாகி வந்துடும். நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம இதை வந்து தொடர்ந்து கலந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம இதில் வந்து வேர்க்கடலை தேங்காய் துருவல்லாம் சேர்த்துருக்குறோம். அதுலேருந்தே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வரும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் இது. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு பதம் செக் பண்ணோம்னா இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கையில் வச்சு உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் இது போல் உருட்டுறதுக்கு வரும். இது மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் நம்ம ஏற்கனவே ஒரு கேக் டின்னில் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தோம்ல அதில் சேர்த்துட்டு இது போல் ஒரு சின்ன கிண்ணி இருந்ததுன்னா அதோட பேக் சைடு வச்சு ஈவனாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கலை. தேங்காய் பாலும் சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து எண்ணெய் விட்டு வந்திருக்கு. இது நமக்கு அந்த வேர்க்கடலை தேங்காய் துருவல்லேருந்து வந்த எண்ணெய் தான். இப்போ இது நமக்கு நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறி வரட்டும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியே வச்சாலே போதும். நல்லா இது போல் ஆறி வந்ததும் அந்த ஓரங்களை எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் இது போல் கமத்தி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக டீமோல்ட் ஆகி வந்துடும். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு. ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நம்ம இதை வந்து கொடுத்து விடலாம். நான் இப்போ இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. ஸ்வீட்டை நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய எண்ணெய் நெய் சுகர்லாம் இல்லாமல் செஞ்ச ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டெல்லாம் கொடுத்துருக்கேன். சேனலே விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.